நம்ம தினமும் காலையிலயும் சாயந்தரமும் பூஜை அறையில தீபமேற்றி கடவுளை வணங்குறோம். ஆனா தினமும் தீபமேற்றி சாமி கும்பிடுற நிறைய பேருக்கு தீபம் ஏற்ற வேண்டிய முறையும் அதோட பலன்களும் தெரிய மாட்டேங்குது. பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. இந்த சமயத்துல வீட்டுல எல்லா தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்யறாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலையில 3 மணில இருந்து 5:30 மணி வரைக்கும் இருக்கும். அதிகாலையிலேயே விளக்கேற்ற முடியாது அப்படிங்கிறவங்க குறைஞ்சபட்சம் 6 மணிக்கு முன்னாடியே விளக்கேற்றணும். காலை மாலை 2 வேளையும் வீட்டுல விளக்கேற்றுவது நல்லது. காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் மாலையில சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமும் விளக்கேற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது கிழக்கு திசையில இருக்கிற முகத்தை மட்டும் ஏற்றினா நமக்கு இருக்கிற துன்பங்கள் நீங்கும், மக்களிடையே நல்ல மதிப்பு கிடைக்கும். மேற்கு திசையில இருக்கிற முகத்தை மட்டும் ஏற்றினா சகோதரர்களிடையே ஒற்றுமை ஏற்படும், கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு திசையில இருக்கிற முகத்தை மட்டும் ஏற்றினா சர்வ மங்களமும் பெரும் செல்வமும் கிடைக்கும். தெற்கு திசையில இருக்கிற முகத்தை ஒருபோதும் ஏற்றக்கூடாது. எதிர்பாராத தொல்லைகள், கடன்கள், பாவங்கள் சேரும். செல்வ வளங்கள் சேர 5 முக தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படின்னாலும் குத்து விளக்கு ஏற்றினா போதுமா அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய பேருக்கு வரும். குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, 2 விளக்காகத்தான் ஏற்ற வேண்டும். அதனால அது 10 தீபங்கள் அப்படின்னு கணக்காகிவிடும். அப்படி ஏற்றுவதுல தவறில்லை. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, ஒரு குறிப்பிட்ட தெய்வங்களுக்கான விளக்கு, வெள்ளி விளக்கு அப்படின்னு எந்த விளக்கு ஏற்றினாலும் ஒரு விளக்காக ஏற்றுவதை விட 2 விளக்காக ஏற்றுவதே சரியானது. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு அப்படின்னு ஏற்றலாம். 2 இல்ல 2க்கு அதிகமான தீபங்களை ஏற்றுவது விசேஷமான பலன்களை தரும். விளக்கு ஏத்துறக்கு பயன்படுத்த வேண்டிய திரிகளை பத்தியும் நாம தெரிஞ்சிருக்க வேண்டும். பஞ்சு திரி சகல நன்மைகளையும் தரக்கூடியது. குடும்ப ஒற்றுமை, மங்களம் தரும். வெள்ளை துணி திரி எல்லா வகையான நற்பலன்களையும் தர்ம பலன்களையும் தரும். மஞ்சள் துணி திரி அம்பாளோட கருணையோட மன தைரியத்தை தரக்கூடியது. சிவப்பு துணி திரி ரொம்ப நாள் தள்ளி போன இல்லைன்னா தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி வைக்கும். செவ்வாய் தோஷம் நீங்க முருகன் அருள் கிடைக்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்யும். வாழைத்தண்டு திரி புத்திர பாக்கியத்தை உண்டாக்கும், தெய்வ குற்றத்தை நீக்கும், முன்னோர்களோட சாபம் நீங்கும், தீய சக்திகள் நெருங்காம இருக்க பாதுகாக்கும். தாமரை தண்டு திரி செல்வத்தளத்தை பெருக்குவதோட முன்ஜென்ம பாவங்களையும் வினைகளையும் நீக்கி நன்மைகளை தரக்கூடியது. விசேஷ பூஜைகளுக்காக வண்ண திரிகளை பயன்படுத்தும். அந்த நிற துணியை பன்னீர்ல நனைச்சு காய வச்சு அதை திரி வடிவத்துல திரிச்சு விளக்கு ஏற்றலாம். குறிப்பிட்ட வேண்டுதல் இருக்கிறவங்க அதற்குரிய நிற திரிகளை பயன்படுத்தலாம். மற்றவங்க வெள்ளை நிற திரிகளை பயன்படுத்தி விளக்கேற்றலாம். எல்லா விளக்குகளுக்கும் சில பயன்கள் இருக்கு. மண் விளக்கு இல்லைன்னா அகல் விளக்கு சகல விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். வெண்கல விளக்கு தோஷங்களை போக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். செம்பு விளக்கு மனசுல அமைதியையும் வீட்டுல அமைதியான சூழலையும் ஏற்படுத்தும். பித்தாளை விளக்கு குடும்ப ஒற்றுமை தரும். வெள்ளி விளக்கு வீட்லையும் மனசுலையும் அமைதியை ஏற்படுத்தி மகாலட்சுமியின் அருளை நிறைவாக பெற்றுத்தரும். தங்க விளக்கு ஆயுள நீடிக்கும்.
பஞ்சலோக விளக்கு தேச வசியத்தை உண்டாக்கும். இரும்பு விளக்கு சனி பகவானால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து காக்கும். விளக்கு ஏற்றுவதற்கு உகந்த எண்ணெய்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். பஞ்சக்கூட்டு எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் இதுல எல்லாம் விளக்கேற்ற பயன்படுத்தலாம். கடலை எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. நெய்யில விளக்கேற்றும் போது செல்வ வளம் பெருகும், நினைத்தது நிறைவேறும். நல்லெண்ணெயில விளக்கேற்றும் போது ஆரோக்கியம் மேம்படும். விளக்கெண்ணெயில விளக்கேற்றும் போது புகழ் உண்டாகும். தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றும் போது வசியத்தை பெற்றுத்தரும். இலுப்ப எண்ணெயில விளக்கேற்றும் போது சகல காரிய சித்தி, கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். வேப்ப எண்ணெயில விளக்கேற்றும் போது கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பஞ்சக்கூட்டு எண்ணெயில விளக்கேற்றும் போது எல்லா தெய்வங்களோட அருளோட குலதெய்வத்தோட அருளும் பெற்றுத்தரும். ஒரு விளக்குக்கு பயன்படுத்திய எண்ணெயை இன்னொரு விளக்குக்கோ இல்லைன்னா பயன்படுத்திய எண்ணெயை வச்சு விளக்க சுத்தம் செஞ்சுட்டு மீண்டும் அதை பயன்படுத்தக்கூடாது. ஒரு விளக்குல எண்ணெய் ஊற்றி 2 நாட்கள் அதை எரிச்சதுக்கு அப்புறம் அந்த விளக்கை சுத்தம் செய்ய வேண்டும். ஏற்கனவே அதுல பயன்படுத்திய எண்ணெயை கீழே ஊத்திட்டு விளக்கை சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் புதிதாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தான் மீண்டும் விளக்கேற்ற வேண்டும். வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்கள்ல விளக்க சுத்தம் செய்யலாம். முதல் நாள் விளக்கேற்றினா அடுத்த நாள் அந்த திரியோட நுனி கருகி இருக்கும். அதை மட்டும் நீக்கிவிட்டு மீண்டும் அதே திரிய பயன்படுத்தி விளக்கேற்றலாம். புது திரி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. திரிய வெறும் கையால தூண்டக்கூடாது. ஏதாவது தீக்குச்சி இல்லைன்னா பூவோட காம்பை பயன்படுத்தி தான் திரிய தூண்ட வேண்டும். இல்லைன்னா விளக்கு தூண்டு திரிய பயன்படுத்தி விளக்க தூண்ட வேண்டும். வீட்டுல நிலைவாசல்ல முதல்ல தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் தான் பூஜை அறையில ஏற்ற வேண்டும். உள்ள எரியிற தீபத்தை வெளியில கொண்டு வந்து தீபம் ஏற்றக்கூடாது. வெளியில தீபம் ஏற்றி அதை கொண்டு வந்து உள்ள வைக்கிறது தான் சரியானது. குறைஞ்சது 30 நிமிஷமாவது தீபத்தை எரிய விட வேண்டும். தினமும் விளக்கேற்றுவதுதான் சரியான முறை. அதுக்கு மேல விளக்கை எரிய வைக்கிறது அவங்கவுங்க வசதியை பொறுத்தது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு யார் வேண்டுமானாலும் தீபத்தை ஏற்றலாம். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க ஆன்மிகம்.